ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி சரியான வழித்தடத்திலேயே அப்பழுக்கற்ற வகையில் இதுவரை செயற்பட்டதாகவும் இனியும் செயற்படும் என கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார் யாழில் தனது அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார் வணக்கம் அதாவது இபிடிபியினுடைய வரலாற்றை எடுத்துக்கொண்டால் அது நிரூபிக்கப்பட்ட வரலாற்றை எடுத்துக்கொண்டால் ஆரம்பத்தில் இருந்து இன்று வர இபிடிபி ஒரு சரியான வழிகாட்டலை தான் மக்களுக்கு காட்டி வந்து கொண்டு இருக்குது உங்களில் சொன்னது போல் வரலாறு அதை நிரூபிச்சிருக்கு அது அரசியல் உரிமை பிரச்சனையாக இருக்கலாம் சுத்தமாக இருக்கலாம் மக்களுடைய நாளாந்த பிரச்சனையாக இருக்கலாம் அபிவிருத்தியாக இருக்கலாம் எதை எடுத்துக்கொண்டாலும் அது மக்களுக்கு எப்போ எப்போதும் சரியான வழிகாட்டலாக ஜதார்த்தமான வழிகாட்டலை தான் காட்டி வந்திருக்கு அப்படியான காலகட்டங்களில் அண்டையிலிருந்து இன்று வர சகதமிழ் கட்சிகள் வந்து கொள்கை ரீதியாக கொள்ளையை பற்றி பேசினாலும் அவர்கள் மக்களுக்கு எந்த வேலை திட்டத்தையும் தங்களட கொள்கை இல்லை தங்களட கொள்ளையை நோக்கின எந்த கொள்கையை நோக்கின எந்த வேலை திட்டத்தையும் அவர்கள் இதுவரை வைக்க இல்லை ஆனால் இபிடிபி அண்டையிலேருந்து ஆரம்பத்திலேருந்து இன்று வர தங்களுடைய கொள்கையையும் தெளிவாக வலியுறுத்தி சொல்லி வந்திருக்கிற அதே நேரத்தில் அதற்கான வேலை திட்டங்களையும் அணுகுமுறைகளையும் முன்வைத்து வந்திருக்கின்றது அப்போ இதை பொறுக்க முடியாத சகிக்க முடியாத சக சக தமிழ் கட்சி அரசியல்வாதிகள் இபிடிபி மேலே சேறு பூசுறதத்தான் அண்டையிலிருந்து செய்து வந்தவை அது இடையில இடையில் தொடரப்பாக்குது இபிடிபி ஒரு இல்லாத ஒரு கட்சியாகத்தான் இதுவரை செயல்பட்டு கொண்டிருந்தது இனி தொடர்ந்து செயல்படும் அந்த வகையில் உங்களுக்கு தெரியும் இந்த வரை இருக்கிற ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ராணவிக்ரமசிங்கை பிரதமராக பொருட்படுத்த காலத்தில் இருந்து நாங்கள் அவரை தான் ஆதரித்து வாரம் என்ற அவரால் தான் இந்த நாடு எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும் என்ற நம்பிக்கை அந்த நம்பிக்கையை ஒன்றரை ரெண்டு வருஷத்தில் அவர் அதை நிரூபித்து வந்திருக்கிறார் அப்போ தொடர்ந்தும் நாங்கள் அவரோட பயணிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது நாட்டு நலன்கள் கருதி நாட்டு மக்களுடைய நலன்கள் கருதி நாங்கள் அவரோட பயணிக்க வேண்டிய தேவை இருக்கு அந்த வகையில் தான் நான் எங்களுடைய மக்களை நாட்டு மக்களை அறகூவி அழைக்கின்றேன் வர இருக்கிற ஜனாதிபதி தேர்தலில் விக்ரமசிங்க அவர்களுடைய வெற்றியில் பங்களிக்குமாறு கேட்டுக்கொள்ளுகின்றேன் அவ்வாறு பங்களிக்கின்ற பொழுது இந்த ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு எவ்வாறு அவர் மக்கள் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டாரோ அதாவது உங்களுக்கு தெரியும் அவர் பொறுப்படுக்கிற நேரத்தில் நாடு தழுவின ரீதியில் கியூ வரிசை கியூ கியூவும் வரிசையும் ஒன்று தான் கியூ வரிசை என்றால் உங்களுக்கு தெளிவாக விளங்குமுறதுக்காண்டி கியூ வரிசை என்று சொல்ல பயன்படுத்துகிறேன் அப்போ கியூ வரிசையில் நின்றவர் பொருள் தட்டுப்பாடு விலையேற்றம் என்றெல்லாம் இருந்தது ஆனால் இன்றைக்கு அந்த நிலைமைக்கு அது எரிபொருளாக இருக்கலாம் கேஸாக இருக்கலாம் உணவுப் பொருட்களாக இருக்கலாம் மருந்து வகையாக இருக்கலாம் உஜமாக இருக்கலாம் எரிபொருள் சொன்னேன் நானும் எரிபொருளாக இருக்கலாம் எல்லாம் இன்றைக்கு ஓரளவுக்கு வளமைக்கு ஒரு மக்கள் தங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அதனுடைய என்னென்ன சொல்கிறது இரு இருப்பு இருக்குது ஆனால் அதே நேரத்தில் விலைகள் விலைகள்லேயும் இன்னும் விலைகளை குறைக்க வேண்டி இருக்கின்றது உங்களுக்கு தெரியும் நாங்கள் ஐஎம்எஃப் என்ற சர்வதேச நிதி நிதியை திட்ட கடன் வாங்கித்தான் இந்த நிலைமைகளை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம் அப்போ நாங்கள் கடன் வாங்கினவர் சில நிபந்தனையை விதிப்பாங்கள் அப்படி செய்யணும் இப்படி செய்ய வேணுமன்ட்டு அப்போ அந்த நி நிபந்தனைகளுக்கு உட்படா உட்படாட்டால் எங்களால் இதுலேருந்து மீண்டிருக்க முடியாது அந்த கடனை பெற்றிருக்க முடியாது அவங்களுடைய உதவியை பெற்றிருக்க முடியாது இதிலேருந்து எங்களால் மீண்டிருக்க முடியாது அதே நேரத்தில் இன்றைக்கு பிரதானமான ஜனாதிபதி வேட்பாளர்கள் அவர்கள்ட கடன் எடுக்கக்கூடாது அவர்களுடைய நிபந்தனைகளுக்கு அடிபணியக்கூடாது என்றெல்லாம் ஆரம்பத்தில் பலத்த குரலில் சத்தம் போட்டு கொண்டிருந்தவ கூக்குரல் இட்டு கொண்டு ஆனால் இன்றைக்கு அவையிலும் அது ஏற்றுக்கொண்டு வந்திருக்கணும் தாங்கள் ஐஎம்எஃப்னுடைய உதவி இல்லாமல் நாட்டை முன்னேற்ற முடியாது இந்த கடன் சுமையிலேருந்து மீள முடியாதுன்றதுக்கு வந்திருக்கணும் அப்போ இந்த கடன் சுமைகளுக்கு எது காரணம் கடந்தகால சுத்தம் தேவையற்ற அழிவு சுத்தம் மற்றும் அதுக்கு பிறகு வந்த கொரோனா மற்ற ஆட்சியாளர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சில முறைகேடுகள் அல்லது குறைபாடுகள் அப்போ இன்றைக்கு அதுகள் எல்லாத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் தான் ராணுவசிங்க அவர்கள் தன்னுடைய நிர்வாகத்தை முன்னெடுத்து செல்றார் இப்போ அந்த வகையில் மக்கள் அவரை ஆதரவளிக்க வேணுமென்றது தான் இப்போ இப்போ ரெண்டு பத்தாம் தேதி பவுனியாவில் வரலாறு காணாத ஒரு மக்கள் திரட்சியை இபிடிபி கட்சி கிளிநொச்சியில் நான் அங்கே சொன்னேன் கிளிநொச்சியில் பவுனியாலே மட்டும் நடந்தது தான் நான் பத்தாம் தேதி வந்து கிளிநொச்சியில் நடந்ததை சொல்கிறேன் அதை வெளிப்படுத்தி இருக்கு மக்கள் இபிடிபினுடைய பக்கம் அணி ரெண்டு வரைக்கில் பொறுக்க முடியாதவர்கள் சகிக்க முடியாதவர்கள் கால் புணர்ச்சியில் சேறுபூசுற நிகழ்ச்சியில் பூசுகிற விடயங்களை சேறுபூசுற வேலையில் இப்போ தொடங்கி இருக்கின ஓ உறவியலாளர் முடக்கி இருக்கணும் ஓ இப்போ அப்படியெல்லாம் நடந்துருக்குது உங்களுக்கு சுருக்கமாக வர இருக்கிற இந்த சந்தர்ப்பத்தை என்றால் ஒரு ஒரு வாக்களிப்பு சந்தர்ப்பத்தை இழந்தால் நாங்கள் அஞ்சு வருஷத்தை காத்திருக்க வேண்டி வரும் அப்போ இப்போ வந்து எங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறதும் காணாது என்ற இப்போ புதிய புதுசாக யாராவது பதவி பொருட்படுத்த வந்தால் திருப்பியும் சைவ பூச்சியத்தில் இருந்தால் நாங்கள் தொடங்க வேணும் திருப்பியும் நாடு குப்புற விழுந்துடும் அப்போ இந்த அம்மான் ரல் அம்மான் ரணிவிக்ரமசிங்காவுக்கு அம்மான் விக்ரமசிங்காவுக்கு இருக்கக்கூடிய அந்த அனுபவங்கள் அவருக்கு இருக்கக்கூடிய சர்வதேச தொடர்புகள் அல்ல அவருக்கு இருக்கக்கூடிய இந்த ஆற்றல்களை எங்களோட நாடும் மக்களும் பயன்படுத்தி கொள்ள வேணும் அவருக்கும் இன்னும் ஒரு கொஞ்ச காலம்தான் இருக்குது அந்த வகையில் வருகிற சந்தர்ப்பத்தை எங்களுடைய மக்கள் சரியாக பயன்படுத்த வேணும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் ஆனால் எல்லாற்ற வீட்டிலையும் கேஸ் இல்லாமல் அடுப்பு மூழ்கிற மாதிரி தெரிய இல்லை பெரும்பாலும் கூட வீட்லேயும் கேஸ் இருக்குதுதானே ஓ எல்லாற்ற வீட்லேயும் கேஸ் இருக்குது அப்போ கேஸ் இல்லாத வீடுகள் பெரும்பாலும் இல்லை அப்போ இன்றைக்கு அது ஒரு அத்தியாவசியமாக வந்துட்டு முந்தியெல்லாம் உங்களுக்கு தெரியும் வீடுகளில் ஆக்கள் சொல்ல வேணும் இந்த கப்பசு போகிறோன்ட்டா சுருட்டோடு இல்லை பீடு சிகரெட்டோட போய்வினோம் ஏனென்றால் அப்போதான் அவைகளுக்கு அது இலகுவாக போகிறதுக்கு பழக்கப்பட்டு கொண்டுச்சினும் ஆனால் இன்றைக்கு வந்து அவையெல்லாம் வந்து இன்றைக்கி மொபைலோடு இது வாட்ஸ்அப் அல்லது இது உள்ளோட மொபைலோட போகாட்டால் அவைகளுக்கு நானும் அப்படி தானது போகாட்டில் அதனுடைய இயல்பு குடிக்கிற நேரத்தை தவிர நித்திரம் விளைய நேரத்தை தவிர மற்றபடி அரசியல் என்னுடைய மக்கள் சேவை மக்கள் வேலையெல்லாம் ஈடுபட்டு இருக்கிறது அந்த நேரத்தில் மெசல கூடத்தில் கொண்டும் நான் காய்ச்சொன்று இருப்பேன் இதோட போனாத்தான் இலவாயெல்லாம் போமன்டல்ல சரி என்னென்ன முன்னா மூன்று முனி என்னிக்கல ஸ்ரீதரன் தரப்பு சுமந்திரன் தரப்பு தரப்பா ஓ மூன்று ஓ அந்தந்த கட்சிகளுடைய கருத்துக்கள் சம்பந்தமான விடயம் நான் அதை பற்றி பெருசாக அலட்டிக்கொள்ள விரும்ப இல்லை இருந்தாலும் அவர்கள் அந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு பொய்த்தனமான கோஷத்துக்களை விழாமல் தென்னிலங்கையில் தென்னிலங்கையில் இருக்கக்கூடியவர்கள் அல்ல தென்னிலங்கையில் முன்னுக்கு ஜனாதிபதி வேட்பாளராக முன்னணியில் இருக்கிறவர்களோடு கலந்துரையாடி ஒரு நிலப்பாட்டு எடுக்கிறது தான் நல்லபண்டு சரியானது என்று நான் நினைக்கிறேன் என்றால் பொது வேட்பாளர் என்றது வந்து அது ஒரு உளுத்து போனது காலம் கடந்தது எழுபத்தி நாலாம் இருந்து சுயலாப அரசியலுக்காக முன்வைக்கப்பட்ட கோஷந்தான் இந்த ஐக்கியம் சர்வதேசத்துக்கு காட்ட வேணும் இந்தியாவை காட்ட வேணும் தென்னிலங்கையை காட்ட வேணும் என்று சொல்லி சார் இதுவரை அப்படி சொல்லி காட்டினவன் என்னத்தை சாதித்தவ அவர் தங்களோட சுயலாபமாக சாதிச்சிருக்கிறன்றது வேறு நம்ம மக்களை உசுப்பேற்றி தான் வாக்குகளை அபகரிக்கலாம் ஆசனங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்றது அவளுடைய தனிப்பட்ட சுயலாப அரசியல் ஆ ஆட்டியலை பட்டியலை பெற்றுக்கொள்ளலாம் அவளுடைய அரசியல் ஆனால் இங்கே என்றால் இப்போ வேற இருக்கிற தேர்தலில் வேற உங்களுக்கு தெரியும் நான் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய உருவாக்கத்துக்கு என்ன காரணம் டக்ளசேபானந்தாம் இபிடிபியும் தான் காரணம் பிரபகரனுக்கு என் மேலே அல்லது டக்ளசேபானந்தா மேலே அல்லது இபிடிபி மேலே இருக்கக்கூடிய அரசியல் பலன் காரணமாகத்தான் தனித்தனியாக போட்டி போட்டு தோழி வெண்டாக்கில் ஒரு இத்துப்போன ஏன்னா இல்லை அன்றைக்கு அந்த சாக்கு தமிழ் தேழ்தேசிய கூட்டமைப்பாக தமிழ் தமிழரசு கட்சி என்ற சாக்குக்களை போட்டு கட்டிவிட்டது பிரபாரன் போன பிறகு கட்டு கலண்டுட்டு கிழங்குகள் எல்லாம் உருண்டு உருண்டு தங்கட பாட்டுக்கு போய்ட்டுது அப்போ இன்றைக்கும் வந்து அந்த அந்த எந்த மூட்டைக்குள்ளே எந்த சாக்கு மூட்டைக்குள்ள அந்த கிழங்குகள் கட்டினதோ அந்த சாக்கு மூட்டையும் இன்றைக்கு இத்து போய் மூண்டாக நாலாக இருக்குது அது அவையளுடைய கொள்கை அவையளுடைய வேலை திட்டங்கள் அதை பற்றி நான் கருத்துக்கள் சொல்ல நான் விரும்ப இல்லை நான் சொல்லிட்டேன் ரெண்டாலும் சொல்ல விரும்ப இல்லை அப்போ அது அவையளுடைய இது எங்கட இது இது சரி கொண்டு போனவ இருக்கிறத இல்லாமல் செய்தவ அது கூடாதான் தங்களுடைய அரசியல் நீடிக்கும் நிலைக்கும் இல்லை நீடிக்கும் என்ற வகையில் தான் இப்படியான கருத்துக்களையும் இப்படியான செயல்களையும் செய்கிறதாக சரி பண்டிகை கடந்த காலத்தில் என்ன சொல்லிச்சுனம் தென்னிலங்கையை காட்ட வேணும் இந்தியாவை காட்ட வேணும் சர்வதேசத்து காட்ட வேணுமென்றெல்லாம் சொல்லிச்சுண்ணம் புறம் என்ன சொல்லிச்சுண்ணம் சர்வதேசம் ஏமாத்தி போட்டு சொல்லிச்சுனா சர்வதேசம் தாங்கள் ஆபத்தில் இருக்க உதவிக்கு வர இல்லை இந்தியாவும் வர இல்லை என்று இலங்கையும் வந்து ஏமாற்றி போட்டு சொல்லிச்சுனா இதுதான் அவளுடைய அரசியல் இது எங்கிட்ட மக்கள் உணர்ந்து விலங்கி என்ன விளங்கி வந்திருக்கணும்னு நான் நம்புறேன் மற்ற சொல்ல சுமந்திரன் பாணியில சுமந்திரன் பாணிலையும் சுமந்திரன் சொன்ன அதான் அவற்ற பாணியில அதை அப்போ அனுர திசநாயக்க அப்படி சொல்லியிருந்தால் அது பிள்ளை அவர் வேறொரு நோக்கத்தில் அவளை நச்சு அடித்தாரோ தெரிய இல்லை அப்படி சொல்லியிருந்தால் அது பிழை தான் அது உண்மையாக அப்படி சொல்லியிருக்கக்கூடாது என்ன என்ன டைம் இங்கே பல தமிழ் மக்கள் கேட்ட நீங்கள் உங்களுடைய ஆள் என்ற பண்ணுற வகையில் இப்போ நாங்களும் முறை சரி இதோட தான் நான் நாங்கள் எங்கள்ட கட்சியை இயக்கங்களை ஆரம்பித்தது என்ன உடாக்கள் இப்படியெல்லாம் எல்லாம் சொல்லியிருக்கணும்னு சொல்லி அந்த செய்தி போனாக்கள் பல பேர் கேட்டிருக்கணும் ஏன் அப்படி சொல்லியிருந்தால் அது பிள்ள தான் ஆர் ஏதோ ஒன்று ஏதோ ஒரு யோசனை இல்லை அவளை நினச்சி இது அவல் அவல் அவெல் அவளண்ட்டு நீங்கள் எடுத்துக்கணும் அவளை நினைச்சு சுமத்திக்கு ஆயில் நூறுரூவாப்பா காலையில் நான் கேட்டேன் அங்கே சுமித்தியை காண இல்லையாண்ட சரி அப்புறாவோ அவளை என்னச்சி உரல் அடிச்சேன்டா அப்புறம் தென்னையாண்ட வச்சு கொடுத்து ஆறு நான் அந்த கட்சிகளுடைய ஆக்கல் சொல்கிறதுக்கு நான் உண்மையாக பயில் சொல்ல விரும்ப இல்லை அப்படி சொன்னதாக நானும் அறிஞ்சினான் அதுவும் அதுவும் பாய் தவறி ஏதாவது உரலை நினைச்சி அவ்வளோ அடித்தோ சரியே இல்லை ஆ ஓ அது அவருடைய இது அதில் பற்றிலாம் நான் அலட்டிக்கொள்ள விரும்ப இல்லை நான் எங்கட கரத்தை தான் நான் கூட கூட சொல்ல விரும்புகிறேன் எங்கள் டகரத்துக்கெல்லாம் தான் நான் கூட சொல்ல விரும்புகிறேன் அவர்கிட்ட தந்தியார் ஆ தந்தியார் சாரி நான் இவர்ட தந்தியார் வச்சுட்டேன் இல்லை இப்போ என்னுடைய இது அதான் நான் காலையில் உங்களோட மூத்த பத்திரிகையாளர் ஒரு ஆளை காலையில் சந்திச்சேனே தலைக்கு தாடிக்கு வெள்ளி அடிச்சிருக்கிற அல்லது மூத்த பத்திரிகையாளராக சந்திச்சு நான் அவர்கிட்ட நான் கேட்டேன் இப்போ நான் உங்களை சந்தித்தேன்டா இப்போ ரெண்டாயிரம் ஆண்டு அங்கே மேலுக்கு சந்திச்சேன்ட்டு சொன்னார் ஒரு த்ரில் சந்திப்பன்றது தான் நான் நேரத்தில் டக்லஸ் அண்டாவில் எல்லாம் முந்தி இது எல்லாம் அப்போ அந்த நேரத்தில் ப்ரோபாகன்னு சொல்கிறான் டக்ளஸுக்கு கூட பெரிய பள்ளி இருக்குது கொம்பு இருக்குது ரெண்டாவது தான் என்னை பிரச்சாரம் டக்லஸ் வாந்த அப்போ வந்து பார்த்தோன்னே இடம் மாறி உண்டு தாங்கள் ஜோதிச்சதாக ஜோ சொன்னார் அப்போ அவர்கிட்ட நான் சொன்னேன் நானும் உங்களை சந்தி அவரை விட உங்களையும் சேர்த்து நானும் உங்களை சந்தி கேட்கலை எது தமிழ் மக்களுக்கு உகந்த இல்லை பொருத்தமான ஒரு சிறப்பான ஆரம்பமாக இருக்க என்று நான் நான் இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் ஏற்படுத்தப்பட்ட இந்த மானசப முறைமை கூடாகத்தான் நாங்கள் போக வேணும் என்று அண்டையிலேருந்து நான் சொல்லிக்கொண்டு வந்தன அப்போ எல்லோரும் பிரபான் உள்ளடங்களாக எல்லோரும் என்ன சொல்லிச்சினோம் அது காலம் கடந்தது உளுத்து போனது அதில் ஒன்றும் இல்லை தும்புக்கட்டியால் கூட தொட்டு பார்க்க மாட்டோம்ன்றலான்னு சொல்லிச்சினா அப்புறம் இன்றைக்கி இந்த முன்னணி தலைவர்கள் ரன் விக்ரமசிங்க சஜித் பிரேமதாஸை அனிரகுமார திசநாயக்க சார் நாமளையும் அவையில் முன்னணியாக எடுத்துட்டுனோம் போல இருக்குது அப்போ அவையிட்ட கே கேட்கலை கேட்டிருக்கணும் காப்பூத்தல் தெருவியலை அரைப்பூத்தல் தெருவியலைன்ட்டு சராயம் இல்லை அதாவது இந்த பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை காவாசியா அறவாசியா முக்காவாசியான் என்னுடைய ஏதாண்டா நாங்கள் அவைத்தான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை ஏன் கேட்க வேணும் கேட்க தேவையில்லை அரசியல் ஜாப்பில் இருக்குது நாங்கள் அதை நடைமுறைப்படுத்த வேணும் அப்போ அதுக்கு தான் நான் அண்டையில் இந்த கேட்டு கொண்டு வாரன் எங்களுக்கு ஒரு நாலஞ்சு ஆசனங்களை தந்தால் இப்படி சுண்டி சுண்டி இந்த பிரச்சனைகளை தீர்க்கலாம் எங்களோட ஈபிடிபியினுடைய தேசிய நல்லிணக்கம் நீண்ட கால அனுபவங்கள் இதெல்லாம் எங்களுக்கு இருக்குது அப்போ நினைக்கணும் இந்த முறை மக்களை தான் தெரிவிணம் நினைக்கிறேன் நான் அவட்டியெல்லாம் கேட்க இல்லை ரான்கிட்ட போய் கா கா காத்தலாம் போத்தலான்ட்டு கேட்க இல்லை அல்லது சஜித்திட்ட கேட்க இல்லை ஏன்னு கே கேட்க வேணும் நாங்களிட்ட போய் நாங்கள செய்ய வேணும் எங்கூட ஹையில எடுத்து செய்ய வேணும் அது இப்போ உங்கள்கூட ஹையில இருக்குது உப்பேண்டா உப்பேண்டா என்ன தேர்தல் முடிய மட்டும் இப்போ உங்களோட ஹையெல்லாம் இருக்குது மூணா தானாமூனா தானாமூனா இல்லாட்ட உங்களோட ஹையெல்லாம் இருக்குது மூணாவும் அவற்றை அந்த தலைவரும் வந்து பத்திரிகையாளர்கள் கூட்டி கொண்டு போய் காசு வாங்கி கொடுத்துருக்குறார் அவர் பெரியதோ கொடுத்துருக்குறார் எனக்கு அந்த வசதி இல்லை தானா தலைவர் எல்லாரையும் கூட்டணி கொடுத்த கேள்வி படமும் வந்துருந்தது அப்போ பார்த்தேன் என்ன தெரிஞ்ச முகங்கள் இருக்கணும் வேண்டாம் எல்லாம் கிளட்டு முகங்கள் இந்த மாதிரி முகங்கள்லான்றதுல இருந்து இது பொதுவாக ஆட்சியில் இருந்தாலும் கார் கொடுப்பினும் அது ஒரு பொதுவான இயல்புதான் அது ஒரு விசேடம் என்று நான் சொல்ல வரே இல்லை யார் இருந்தாலும் இது நடக்கிற ஒரு விஷயம் நான் அது சரிபலாக சொல்ல வரே இல்லை அது நடந்திருக்கலாம் ஆனால் இபிடிபி ஆதரவு விழித்ததுப்பனமுனாக இருக்கேன் எனக்கு இபிடிபி ஆதரவு விழித்தப்போ அவர் எல்லாரும் பொறுப்புகளை கையை விட்டுட்டு போயிருக்கில பொறுப்ப முன்னெடுக்க வந்த நேரத்தில் இருந்து இபிடிபி ஆதரவு அளித்தது சொல்கிற விளங்குதுதான் அப்போ இதில் என்ன சொல்ல என்ன உங்களை விளங்கி இருக்க நினைக்கிறேன் சொல்லுங்க தானே முண்ணா ஆ ஒரு தர பிள்ளையார் இல்லை அதெல்லாம் சும்மா ஒரு பொய்த்தனம் வேண்டாம் இல்லை அரசியல்ல மக்களை சூடேற்றி உசுப்பேற்றி வாக்குகளை அபகரித்தவ இப்போ கிட்டடையில் அதில் ஒரு பிரமுகர் நாடாளுமன்றத்தில் பேசினதாக எனக்கு சொல்லப்பட்டது இதுதான் தன்னுடைய கடைசி நாடாளுமன்றமாக இருக்கலாம் ஒருவேளை மனதில் யோசிச்சாரோ தெரியல அடுத்த முறை மக்கள் தன்னை தெரிவு செய்ய மாட்டோம்னு யோசிச்சாரோ தெரியே இல்லை தன்னை அறியாமல் அந்த சொல்லு வந்ததோ தெரிய இல்லை ஆனால் அவர் சொல்லி ஒரு தமிழ் உத்தியோகத்தர்களும் பகி எனக்கு தெரிய இல்லை ஒரு தமிழ் உத்தியோகத்தர்களும் பகிஷ்கரித்ததா தெரிய இல்லை யாரும் பயிஸ்கரி தமிழ் உத்தியோகத்தர்கள் வடக்கு வடக்கில் கிழக்கில் நான் இன்னம் இன்னும் இன்னும் ஆராய்ச்சி கொண்டிருக்கிறேன் வடக்கில் எந்த ஒரு தமிழ் உத்தியோகத்தரும் இது வேற பயிஷ்கரித்ததா எனக்கு தகவல் இல்லை எல்லாரும் வாக்களிப்பில் கலந்து கொண்டிருக்கணும் பகிஷ்கரிக்கிறேன்டா வாக்களிப்பில் கலந்து கொள்ள முட்றது தான் பயஸ்கறி பண்ணி நான் நினைக்கிறேன் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் பயிஸ்கறி பண்ணுறார் அப்படித்தானே நாளைக்கு அதுக்கு வேறு வியாக்கியானம் ஒன்று சொல்ல பார்ப்பினோம் விலங்கு அசுமதி அப்போ ஆரம் அப்போ அவையெல்லாம் சும்மா ஒரு வெற்றி இது ஏன்னா மக்களை உசுப்பேற்றி சூடேத்தி வாக்களை அபகரித்து கொண்டவ இதுதான் எழுபத்தி நாலாம் ஆண்டில் இந்த இதுதான் எங்களோட தேசிய தலைவர் எங்களுடைய தேசிய தலைவர் அதை பற்றி குறை சொல்ல விரும்ப இல்லை எங்களுடைய தேசிய தலைவர் அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் அப்பா பிள்ளை அமுதலிங்கம் அப்போ அவியல் அப்போ தேர்தலில் தோத்துட்டினோம் அவர் மற்றங்கட சிவசுப்ரமணியம் அவியலெல்லாம் தோத்துட்டினோம் அவியல் இந்த உசுப்பேத்தி வச்ச கருத்து தான் இந்த தனிநாடு தமிழ்நீழமெண்டாயிது அவையால் அப்போ உசுப்பேத்துறதுக்காண்டி வாக்குகளை அபகரிக்கிறதுக்காண்டி தான் வச்சவை அப்போ நாங்களெல்லாம் உங்களோட வயதாக உங்களை விட இன்னும் குறைஞ்ச வயதில் இருந்த நாங்கள் நாங்கள் அந்த உசுப்பேத்துற அரசியலுக்கு எடுபட்டு போனால் இவியல் அப்போ இவரை பொய்த்தனம் அவங்களுக்கு விளங்கித்தான் அப்புறம் நாங்கள் அதிலேருந்து வழி வழியில் இயக்கங்களாக வந்தது அது பிரபாகனாக இருக்கலாம் பத்மநாபாவாக இருக்கலாம் மகேஸ்வரனாக இருக்கலாம் ஸ்ரீசபாலமாக இருக்கலாம் அப்படி நான் சொல்கிற விளங்குதான் அப்போ மக்களை உசுப்பேற்றுறதுக்காண்டித்தான் இப்போ இரண்டாவது அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பண்டு கட்டப்பட்ட அந்த சாக்கு அதே இன்றைக்கு இத்து போச்சு நீங்களே சொன்னீர்கள் மூன்று விதமான கருத்து அதுக்குள்ளே இருக்கண்டு அதே இத்து போச்சுட்டா என்ன உக்கி போச்சு அப்போ இவள் வந்து என்ன பாக்கினம் மக்களை உசுப்பேற்றி சூடேத்தி வாக்களை அபகரிக்கிறான்னு நோக்கமேட்டா கடந்த காலத்தில் இவள் ஒன்றும் செய்ய இல்லை என்ன சொல்லிச்சினம் சர்வதேச மேமாத்தி போட்டு சொல்லிச்சினம் திருப்பியும் திருப்பியும் சர்வதேசத்தில் இதை போய் சொல்ல காட்ட போயினமா அதில் இந்தியா ஏமாற்றி போட்டுன்ட்டு சொல்லிச்சுண்ணா புறம் என்ன சொல்லிச்சுண்ணம் இலங்கையும் இலங்கை அரசுகளோடு அவர் உறவு வைக்கிறது எல்லாரும் பிரபாகன் உட்பட பிறகு தங்கட வேலியில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து என்ன சொல்லுவீனம் இலங்கை அரசாங்கம் ஏமாற்றி இதானே நான் அப்படி ஒரு காலம் சொல்ல போகிறதும் இல்லை சொன்னதும் கிடையாது நான் எதை சொல்லுறேனோ அதை செய்கிற ஆளாகவும் செய்கிறத சொல்கிறத ஆளாகவும் தான் இருப்பேன் சொல்லாதையும் செய்வேன் இப்போ சிலதல் விடுபாட்டு அதையும் செய்வேன் அப்போ வர இருக்கிற இந்த ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும் அதைத் தொடர்ந்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல்களாக இருக்கட்டும் மக்கள் இபிடிபியோட அணிதிரண்டு பயணிப்பினமாக இருந்தால் நிச்சயம் ஓரிரு வருடங்களுக்குள்ள அவர்கள் எதிர்கொள்ளுகின்ற பல வகையான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம் என்று நம்புகிறேன் இப்போ கூட எங்களோட ஆட்சியில் நல்லாட்சி இல்லை வெள்ளாட்சி நல்லாட்சி வேறு வெள்ளாட்சி வேறு நல்லாட்சி என்றதை சொல்கிறேன் தெரியும் தானே தான் உங்களுக்கு உலங்க நல்லாட்சி வரும் வெள்ளாட்சி எத்தனை பேருக்கு அந்த இப்போ இது வந்துருக்குது கௌரி இல்லையா அதில் ஆயிரத்தி அந்த அந்த எத்தனை பேருக்கு அந்த உரித்து வந்திருக்குது உரித்து உரித்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு யார் மாவட்டத்துக்கு கிளிநொச்சிக்கு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கிளிநொச்சி மாவட்டத்துக்கு ஆயிரத்தி நூற்றி பத்தொம்பது முள்ளத்தீவு மாவட்டம் மண் மணி நேருக்கு நானூற்றி நாற்பத்தஞ்சி உருத்து ஏன் இந்த தேர்தல் இதுகளில் இது இந்த தபால் நிலையம் பிஸியாக இருக்கிற படியினால் அது இல்லப்போ கைவசம் இருக்குது அது உடனடியாக கிடைக்கும் ஏண்டால் அம்மான் ஜனாதிபதி ரன் விக்ரமசிங்கனுடைய ஆட்சியில் இந்த அவர் எங்களுடைய ஆட்சியில் இருபது லட்சம் பேருக்கு நறுதல்வியின ரீதியில் இருபது லட்சம் பேருக்கு காணி உருத்து இப்போ காணி உடுத்த இப்போ நீங்கள் இதில் செயின் போட்டிருக்கிறீங்களே பவுண்ட் செயினா இல்லை இதா இமிட்டியட் ஆ அந்த இது மாதிரி எல்லாேருக்கும் ஒரு சொத்து கிடைக்கிற மாதிரி அம்மான் ரால் ராள்விக்ரமசிங்க அந்த ஏற்பாட்டை செய்திருக்கிற நீங்கள் சொல்கிறீர்கள் அப்படி பல பேர் சொல்லினா நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன் நான் இதற்கெல்லாம் பதில் சொல்லக்கூடாது அப்படி இருக்கிறதாக அறிகிறேன் என்ற எல்லாரும் இன்றைக்கு பொது வேட்பாளர்கள் என்று முன்னிக்கிற ஆக்களம் அவருக்கு சொல்லினும் நாங்கள் என்று அது ஒரு மயக்கமான சொல்லு ஆ என்ற தேர்தல் என்றால் வெளிப்படையாகத்தான் வேலை செய்ய வேணும் ஆ தேர்தலண்டா தான் வேலை செய்யும் ராசியம் இதில் ஒன்றும் இல்லை தானே அப்போ அப்போ அவையல் அவருக்கு சொல்லினோம் நாங்கள் உங்களோட தான் உங்களுக்குத்தான் நீங்கள் கேட்கலாம் அதாலான அவர் நம்பி காசு அவைலுக்கெல்லாம் கோடிக்கணக்கில் கொடுத்தாரான்னு நீங்கள் கேட்க அடுத்த கேள்வி எனக்கு விளங்குது நீங்கள் வாய்க்க முணுமுணுக்குறது ஆ வாய்க்க முணு எனக்கு விளங்குதோ சுமத்தி முன்னு சரி